சாய்ஸ் தான். நீ தான் எனக்கு வந்து செலக்ட் பண்ண போற. ஏதாவது ஒரு ஃபுட்டு, நல்ல ஃபுட்டாக பாரு, வேஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறது.
மச்சான் நல்ல ஃபுட்டு தானே நான் சொல்கிறேன்டா.
எத்தனை நாள் சொல்லு?
மச்சான் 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 தவளை பீ குழம்பு.
எத்தனை நாள் சொல்லு? ஒரு நாள் ரெண்டு பீஸ் வரும், ரெண்டு பீஸ் வரும். இன்னொரு நாளும் சொல்லு. ரெண்டு நானா நாலா சொல்லு.
நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறேன். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஏன் நீ சொல்கிறேன் பொறுமையாக என்னன்னா, நாளைக்கு நாளைக்கு ஒரு விஷயம் ஸ்பெஷலான டே. அதுக்காக வந்து இன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். சர்ப்ரைஸ்ன்னு இல்லை, காமனாக எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பசங்களோட இது பண்ணி, சரி கொலாப் ஆகி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. என்ஜாய்னா ஒரு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட், ஒரு ஹாப்பியான இது, ட்ரிங்க்ஸ்லாம் நம்மளுக்கு செட் ஆகுது. அந்த இது அந்த பக்கத்தில் போகக்கூடாது. நம்ம இப்போதைக்கு காமனாக வந்து ஒரு ஃபுட்டு, அதேமாரி ஏதாவது நம்மளுக்கு பசங்களுக்கு தரலாம், செஞ்சு செஞ்சு தரலாம் இல்லை வாங்கி தரலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். சரி ஓகே பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் vlog போட போறேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து போடலாம். இன்னி இன்னைக்கு தான் யோசிச்சிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு. அந்த வே பார்க்கலாம் இன்னைக்கு என்னென்ன ஃபன்னு இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்னா, என்னை பத்தி என்னென்ன எல்லாரும் நினைக்கிறாங்கன்றது ஒரு காமனா ஒரு சின்ன விளாக் மாதிரி எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலயும் இருக்கேன். என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் வராங்கன்றதும் எனக்கு தெரியல. வரேன் வரேன் வர வர வரேன்னு நீ சில பேர் முக்காசி அப்படியே ஏமாத்த ஏமாத்த ஏமாத்தி ஏமாத்தி பாக்குறாங்க. பரவாயில்ல, வந்த வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு அவங்களோட சேர்ந்து ஒரு மெமரியை கிரியேட் பண்ணலாம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு போறோம், பாக்குறோம், ஃபன் பண்றோம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் போறேன். இப்போதான் ரீசெண்டாக போயிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் போறேன். இதுக்கப்புறம் போவேனான்றது கஷ்டம்தான், ரொம்ப லேட் ஆகும் போகிறதுக்கு. இருக்க வரைக்கும் என்ஜாய் பண்ணணும். இருக்க வரைக்கும் இல்லை, அந்த நிமிஷத்துக்கு என்ன ஃபீல் இருக்கோ என்ன வைப் இருக்கோ என்ஜாய் பண்ணணும். ரக ரகமா பிராண்ட் ரக ரகமா பிராண்ட் இருக்குன்றதுனால நான் வந்து சாராய கடைக்கு வந்திருக்கேன்னு ஒரு முடிவு பண்ணிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, இங்க பாருங்க. டேய் மதுரையை காட்டுறா. இவர் தான் ஓனரு, என் ஃப்ரெண்டு. ஆக்சுவலா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இப்பதான் ஆர்டர் பண்ணிக்கிறேன். நான் வெஜ்ஜுன்றதுனால ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். என்னடா என் சேனல்ல தான்டா போடுவேன், அதுக்கு தான்டா நான் ரெடி பண்றேனே, என் சேனல்ல போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி ஓகே. ஆஹ் இவர் தான் இன்னைக்கு நம்ம கூட டாக்ஸி இவங்க கூட தான் வந்திருக்கேன். இப்போ ஆக்சுவலா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருக்கேன். தம்பி சேர்த்து ரிவ்யூவும் சொல்லுவேன், பார்த்து தெரிஞ்சுக்க சேனல்ல. இங்க கிண்டு கிண்டுன்னு கிண்டுறது என் நண்பன் தான். நான் உயிரோட இருந்தேன்னா அடுத்த விளாக் மறுபடி போடுறேன்.
நமக்கான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்க சாப்பிட முடியாது, போய் தான் சாப்பிடணும். சின்ன வயசுல வந்தது இந்த இடத்துக்கு, ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கேன். இப்போ இங்க உட்காந்தா நிஷாந்துக்கு ஃபுட் ரிவ்யூ கொடுக்க போறேன். ஓகே, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்கியாச்சுங்க. அட் லாஸ்ட் தலைவனோட கடையில் தான் வாங்கியிருக்கேன். என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். ஓப்பன் பண்ணி இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும், பார்ப்போம். ஃப்ரெண்டோட கடையில சாப்பிட்றோம். இன்னைக்கு என்ன recipe? French fries. French French finger தான்டா அது. இது என்னது சொல்லு?
Potato fingers, French fry.
potato Fingers French ஃப்ரையா? Okay, பரவாயில்லையா, நம்ம சொன்ன மாதிரி காரமும் அதிகமாக தான்டா போட்டிருக்கான். நல்லா இருக்குடா. ஏய், சாஸோட சாப்பிட்றப்ப ஏய் விஷால், உண்மையாலுமே இல்லை. நான் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்றேன். நான் எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்டேன், ரொம்ப கேவலமாக இருந்தது. அதை கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செம்மையாக இருக்கு. ஆஹ் இதுக்கப்புறம் கவலைப்படாத, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணும்னா நான் இங்கே வந்து உன் கடையில் தான் வாங்குவேன், கவலையப்படாத. சூப்பராக இருக்குடா உன் நிஷாந்த், நிஜமா சும்மாலாம் சொல்ல. ஆக்சுவலாக அந்த சாஸ் இருக்கு தெரியுமா, அந்த சாஸ்ல சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. சாஸ் வந்து நம்மளுக்கு ரெண்டு பாக்கெட் தான் வந்துடும். அடுத்த வாட்டி போகிறப்ப சாஸ் வந்து இன்னொரு பாக்கெட் நான் எக்ஸ்ட்ராவை கேட்டு வாங்கலாம்னு இருக்கேன்.
லாஸ்ட்ல.
பார்ப்போம்.
ம்.
எவன் எவன் ஏமாத்த போறான்னு எனக்கும் தெரியலங்க.
வா, ஓடி வா. ஆமா.
இரு இரு இரு, இது கேர்ச்சி இப்போ மூஞ்செல்லாம் தொடச்சுக்க.
ஆக்ஷன் இல்ல, கர்ச்சிப்லாம் இல்லடா, நான் இது கவர்றா. சரி ஓப்பன்.
சரி மூஞ்ச தொடச்சுக்க, மூஞ்ச மூஞ்ச கரெக்ட் பண்ணி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ நான் கேக்குற ஃபர்ஸ்ட் மூஞ்ச தொட ஃபர்ஸ்ட் யூடியூப்ல போடணும்ல நான்.
நீ வந்து கேட்க வந்த கேள்வி என்ன? ஆ சரி,
ஆ மயிரை தொடச்ச எனக்கு ஒழுங்கா ஒழுங்கா தொட நீ மல மா இங்க பாரா, இங்க பாரா, கிளாரிட்டி எல்லாம் நல்லா இருக்காடா?
ஏய் சொல்றா என்ன என்ன. சரி, பாசம் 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 கொட்டுது. சரி ஓகே சொல்லு. ஆ ஆ நல்லா இருக்குடா, ஃபோக்கஸ்லாம் சூப்பரா இருக்கு.
ஃபோக்கஸ்லாம் கரெக்டா?
அதனால தான் மரத்துக்கு அடியிலேயே உட்காந்தேன்.
இல்ல இல்ல, நான் நல்லா இருக்கணும்ல, நான் நாளைக்கு ஏதாவது பாத்துறேன்.
நீ செம்ம அழகா இருக்க மாப்ள.
பல் பல் பல்.
நீ அதே கேக்குற, இங்க வா, இப்படி வா, இல்லைன்னா பேச தெரியாது தெளிவா.
ஐயோ.
ஆ சொல்லு, இப்ப சொல்லு.
ஆ, சரி சரி, லைப்ரரியா இருக்கிறியே, லைப்ரரி அசிஸ்டன்ட் லைப்ரரி, ஆ அசிஸ்டன்ட் லைப்ரரியா இருக்கிறியே, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து வலிஞ்சிருக்கியா?
ஆ ஆ அசிஸ்டன்ட் இது. ஆ ஆ இதே மாதிரி பண்ணனா பிரச்சனையில மாட்டி உள்ள போய் உட்கார வைப்பாங்க. ஏன்னு சொல்லு, ஆஸ் ஏ ஸ்டாஃபா அந்த வேலையை பார்க்க கூடாது.
ஆ ஆ
அந்த வேலையை நான் பார்க்க மாட்டேன்.
இல்ல, அந்த இடத்துல நிறைய பேர் பார்த்திருக்காங்க. அந்த இடத்துல இல்ல இல்ல இல்ல, எஸ், ஸ்டூடெண்ட் கிட்ட வலிஞ்சுக்கின்னு இந்த மாதிரி பண்ருக்காங்க நிறைய ஸ்டாஃப்.
என்னத்த பாத்துருக்கேங்கன்ற. ஆ ஆ ஆ
அந்த ஸ்டாஃப்ல நீங்க ஒரு ஆளா?
நான் ஒரு ஆளா வாய்ப்பே இல்ல, வரவும் மாட்டேன், இதுக்கப்புறமும் வரமாட்டேன்.
இப்ப இ- நான் ஒரு கேள்வி கேக்குறேன், நடுவரா கேள்வி கேக்குறேன்.
ஆ நடுவரா நீங்க சொல்லுங்க.
இந்த மாதிரிலாம் மரியாதை இல்லாம கையெல்லாம் போடக்கூடாது, மரியாதை.
இ- இ- இது வந்து ஆ ஓகே சார், ஓகே.
ஆ ஆ
ஆ சொல்லுங்க சார். என்னங்க சார்?
ஆ ஆ, இப்ப நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பொண்ணை ரசிச்சிருக்கீங்க?
ஆ ஆ சார் அது எப்படி சார் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஆ சார் ஓகே.
ஒரு ஸ்டாஃபா கூட இருக்கட்டும், ஸ்டாஃபா கூட இருக்கட்டும், உங்க ஏஜ் உள்ள ஆன்ட்டியா கூட இருக்கட்டும், ஒரு நான் மரியாதைக்குரிய ஒரு டீச்சர் டீச்சர்.
ஆ சரி ஓகே சார். ஆக்சுவலா இன்னும் சொல்லணும்னா சார், ஒரு மாசம் ஆகுது சார். இன்னும் லைப்ரரி நிறைய பேர் யூஸ் பண்ணல.
ஆ
வந்திருக்காங்க, பார்த்திருக்காங்க. ஆஹ் அதிக புக்ஸ் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு வரல.
நிறைய பேர் வந்து ரசிக்கலாம்.
ஆ வந்தா ரசிக்கலாம், ஆனா தப்பு.
ஆம், ஆ
இன்னொன்னு என்னன்னா, காமனா ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு சொல்றேன்.
ஆ
ஆஹ் இந்த வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது.
ம்
நம்ம வேலை தான் மெயின். அங்க நம்ம எதுக்கு போயிருக்கோம்?
ஆ
அங்க கத்துக்கிறதுக்கு தான் போயிருக்கோம். அந்த வேலையை பாக்குறதுக்கு தான் மெயின்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா?
தினசரி நீங்க என்னென்ன வேலைகள் செய்றீங்க?
மாண்புமிகு
தினசரி நான் என்னென்ன வேலையை செய்யறேன்? காலையில எழுந்திருப்பேன், அங்க போய் அங்க
கக்கூஸ் போவேன்.
அந்த கேட்கல நான். அந்த வெங்காயம் அந்த லைப்ரரி ஸ்டாஃபா போவீங்க அங்க.
ஆ, போவேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னோட நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் எடுப்பேன். நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து அதுக்கு வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து சீல்
டிஷ்யூ பேப்பரா தொடச்சுப்பேன்.
ஹரி பேட்ல எடுத்துட்டு வந்தியா?
குத்துவேன்.
ஓகே.
சீலை அடிச்சுட்டு ஆ
இரு இரு.
ஓகே விடு விடு, கன்ஃபார்மா தெரியல.
டெய்லி எத்தனை பேப்பர்கள் வருது? பேர்கள் சொல்லுங்க.
பதிமூணு பேப்பர் வருது.
என்ன தெரியல கன்ஃபார்மா.
பதிமூணு பேப்பரோட பேர் சொல்லுங்க.
பிசினஸ் எக்ஸ்பிரஸ்
ஆ
இப்போ ஒரு அஞ்சு பேர் தான் மீதி இருந்தா எப்படா போறது?
வந்து பிசினஸ் எக்ஸ்பிரஸ் பிசினஸ் எக்ஸ்பிரஸ்லயே மொத்தம் பதிமூணு.
ஏய், நிறைய பேர் வராங்கடா.
ஆ ஆ
எம்பிஏ அது ஃபுல்லாவே.
நிறைய பேர் வராங்கன்னா
டேய்
ஆ
எப்படா சொல்ற?
பிசினஸ் எக்ஸ்பிரஸ் தான்டா ஒரு பேப்பர் ஜேர்னல்.
நீங்க மரியாதையா பேச பிசினஸ் எக்ஸ்பிரஸ் அதுக்கப்புறம் சொல்லு.
ஆ நான் அப்படிலாம் பேச மாட்டேன் சார்.
தினேஷ்
நீ என் நண்பன் தலைவா, அதனால அப்படிதான்
ஓகே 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 ஓகே.
தினேஷ் வரானா?
பேசுவேன்
ம்
சரி சரி சரி
நான். என்னடா பண்ணுவேன்?
என்னதான் குரூப் பாக்குற
சரிங்க. சரி,
ஆ, சரி ஓகே.
நீ?
நானும் இந்த மாதிரி கிறுக்குத்தனமா கேள்வி
ஆ
சரியா நீ குரூப்ல சரியா
கேட்பேன். நான் பிசினஸ்
ஆ ஓகே.
பார்க்க மாட்ற,
எக்ஸ்பிரஸ் அடுத்தது என்ன
ஏய்
குரூப்ல மெசேஜும்
பேப்பர்?
ஃபுல்லாவே பிசினஸ் எக்ஸ்பிரஸ் தான் எம்பிஏல வர்றது.
பண்ண மாட்ற. என்னாச்சு?
பதிமூணு ஜேர்னலும்.
ஏதாவது வேலை சொல்லிட்டியா?
இன்னொன்னு வந்து தமிழ்ல வரும்.
ஆ வேலை செய்ய இன்னும்
அப்புறம்
தமிழ்ல வந்து பார்த்தோன்னா நியூஸ் பேப்பர் ஒன்னு தினமணி, தினமலர்.
வேலை இல்லை, வேலை சேர்ந்து சொல்லியிருக்க மாட்டாடா. உடம்புல வேலைக்கு போறான்.
அப்புறம் ஏன்டா மெசேஜ் எதுவும் பார்க்க மாட்ற?
ஆஹ் இதுல வந்து தினமலர் நல்லா இருக்கும் நியூஸுக்கு.
ஆ.
ஆஹ் அந்த ஆ சரி ஓகே.
அந்த நியூஸ் கன்றாவிலாம் நான் கேட்கல. என்ன பதிமூணு பேப்பர்? என்ன பதிமூணு பேரு பேரு சொல்லுங்க.
இந்த பதிமூணு பேப்பரையும் சீல் வச்சுட்டு அங்க வைப்பேன்டா.
தினத்தந்தி, தினமலரு, ஆ அடுத்தது ரெண்டு தான் வந்திருக்கு.
ஆ தினமலரு. ஆஹ் அதுக்கப்புறம் ஹிந்தில ஒரு நாலு நியூஸ் பேப்பர் இருக்குடா. அட என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க?
என்னங்க நீங்க ஒரு லைஃப் ஒரு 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 இல்ல இல்ல
அதுக்கப்புறம் ஜேர்னல் வரும். ஜேர்னல் வந்து மந்த்லி வீக்லி அதே மாதிரி தான்
இதுல கேட்காதுன்னு சொல்லி கத்தி பேசுறாங்க.
கேக்கும்.
வரும் சார்.
அப்புறம் ஏன் இப்படி கத்தி பேசுறான்?
மக்கள் ம- மக்களே இந்த மக்களே இந்த லைப்ரரி ஸ்டாப் ஒரு டுபாகூர் லைப்ரரி ஸ்டாப் ஒரு மாசம் ஆகுது, ஒரு
ஆ ஏய் நீ என்ன ஒர்க் பண்ற சொல்லு.
ஒரு இதுவும் தெரியலங்க. பதிமூணு பேப்பரும் சொல்றாரு.
ஆ.
பதிமூணு பேப்பர்ல டெய்லி வந்து இந்த டீ கடைக்கு போற மாதிரி தினத்தந்தி தினமலர் மட்டும்தான் சொல்றான் தவிர, சாரி சார் சொல்றாரு அவரு தவிர வேற எதுவுமே அவரு சொல்றது ஆஹ் சொல்றது கிடையாது.
மரியாதை என்ன ஒரு மரியாதை.
ஆஹ் இது சும்மா யூடியூப் சேனல்ல வேற வேற வேற
சும்மா யூடியூப் நான் மிஸ்டர் சிவானா.
மிஸ்டர் சிவானா யூடியூப் சேனல்ல வேற போன்னு வேற கேக்குறேன்.
ஓகே thank you. Advertise பண்ணதுக்கே ஒரு நல்லது.
ஆ ஆ, சரி ஓகே.
ஆ
இப்ப நீங்க வந்து வந்து நான் கால் போட்டுவாங்க, இந்த கால் போட்டுவாங்க.
சார் நீங்க பெரிய ஆளு சார், எப்படி சார் இப்படிலாம் கேக்குறீங்க?
நான் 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 வந்து இந்த
ஆ.
அமாவாசை காலு படுது.
கேள்விக்கு
பாடு. சரி அது இருக்கட்டும்.
நான் வந்து ஒரு நடுவர்.
எனக்கு இப்ப கேள்வி என்னன்னா, நீ என்ன ஒர்க் பண்ற சொல்லு பாப்போம்.
நான் வந்து ஒரு ஜூனியர் அக்கௌண்டண்டா இருக்கிறேன். ஒரு ஐடி அக்கௌண்டன்ட் ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து ஃபினான்ஸ்ல வந்து நான் ஒரு இதா இருக்கிறேன்.
அக்கௌண்டன்டா இருக்கீங்க சார். ஓகே. ஆ ம் ஓகே.
டே டு டே டிரான்சாக்ஷன்ஸோட என்ன என்ன அக்கௌண்ட்ஸ்னாலே என் கம்பெனி அக்கௌண்ட் தான்.
என்னென்ன அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாப்பீங்க? நான் கம்பெனி அக்கௌண்டா? என்ன மாதிரி கம்பெனி உங்களுக்கு?
ஆ எங்களுது ஐடி செக்டருங்க. ஐடி செக்டர்ல ஆ ஆமா, இன்ஃபர்மேஷனல் டெக்னாலஜி.
I T sector. எத்தனை ஐ இருக்கு, எத்தனை டி இருக்கு, அந்த கணக்கு மட்டும் சொல்லுங்க.
இது இந்த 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 லைப்ரரி இந்த லைப்ரரி கன்றாவிலாம் வந்து இருங்க. ஒ- ஒ- ஒன்றரை நிமிடம், ஒன்றரை ஒன்றரை நிமிடம்.
இல்ல இல்ல, அவ்வளவு எமோஷன் வேணாம், கட் பண்ணு. கேவலப்படுத்துறதுக்கு நானே க்ளூ எடுத்து விடுவேன். ஐடில விட்டோம் மாப்ள. ஆ ஆ
ஐடி ஐடி நீங்க சொன்னீங்க. ஐ ஐ இத்தனை சொல்றீங்க, டி டின்னு சொல்றீங்க.
ஆ
இது விளக்க கூட தெரியலன்னா நீங்க ஒரு லைப்ரரி ஸ்டாஃப்னு வேற சொல்றீங்க. நீ என்ன வெங்காயத்துக்கு உங்க
ஆ. சாரி பாஸ், நான் எடிட் பண்றேன்டா அத. ஐ, இல்ல ஆக்சுவலா
மனசுல வந்ததை அப்படியே கக்கிடணும்.
இல்ல ஆக்சுவலா அஞ்சு ரவுண்டு போச்சு யூனிவர்சிட்டில.
ஆ ஆ அஞ்சு ரவுண்ட்னா எப்படி?
அஞ்சு ரவுண்டுமே டஃபா தான். அஞ்சு ரவுண்டுமே டஃபா தான்.
அஞ்சு ரவுண்ட்னா இன்டர்வியூ ரவுண்டு, இன்டர்வியூ ரவுண்டு.
ஆமா,
ஏங்க நடுவர்,
இங்க பாரு பாஸ், இவன் வந்து மார்க்கமாவே சுத்திட்டு இருக்கான்.
இல்ல இல்ல நடுவரே நீங்க வந்து
ஒரு ஒரு வாட்டி டபுள் டபுளா கேக்குறான்.
ந-
இதனாலதான் இவனெல்லாம் அதிகமா போடுறது இல்ல.
நீங்க நடுவரை வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
சரி ஓகே.
கேட்ட ஆ,
நடுவர் அவர்களே, தாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறதால் நீங்கள் வந்து ஏன் அ,
ஆ. நீங்களும் தா- பாண்டிச்சேரின்னா வசிக்கிறீர்கள். அது அந்த குறிப்பிட்ட ஐந்து ரவுண்டுகள் சொல்லும் போதுதான் நான் அது
நான் ஐந்து ரவுண்டு சொன்னது இன்டர்வியூல.
அது நீங்கள் புரியுற மாதிரி சொல்ல வேண்டும். ஐந்து ரவுண்டு.
நான் தெளிவா தான்டா சொன்னேன்.
ஆ, என்ன?
ஏன் ஆ, நான் அந்த அஞ்சு ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒன்
ஆ. ஐந்து சுற்று, ஐந்து சுற்றுகள், ஐந்து சுற்றுகள்.
ஐந்து ரவுண்டு, ஐந்து சுற்றுகள், ஐந்து சுற்றுகள்னா ஃபர்ஸ்ட் அஞ்சு ரவுண்டு.
ஆ,
ஃபர்ஸ்ட் வந்து அந்த
அதுதாங்க ஐந்து சுற்று.
ஐயோ சரிப்பா, ஐந்து சுற்றுகள்ல ஃபர்ஸ்ட் வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க ஒரு மேம்.
சரி சொல்லுங்க. ம்.
ஒரு மேம் எடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் டேய் நீ கேக்குற கேள்வி எல்லாம் குதிரக்காமாவே இருக்கு.
அந்த மேம் பேர் என்ன தெரியும்?
ஒரு அளவு தான் பாப்பேன், அடுத்தது நானே எடுத்து எதுல அடிச்சிருவேன் பாத்தேன்.
ஏ ஏங்க ஏங்க எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. மரியாதை.
எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது, அதனாலதான் சொல்றேன் இது அப்படியே அப்லோட் பண்ணப்படும். ஆகையால் நீ குதர்க்கமான கேள்விகள் நீ இது என்னிடம் கேட்காதே.
சரி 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 சரி.
என்னை பத்தி கேட்டனா பரவாயில்ல, நீ யூனிவர்சிட்டியை பத்தியே கேக்குற, புரியுதா?
இவன் வேலைக்கு ஆப்பு வச்சிருவான் போல.
எனக்கு வேலைக்கு ஆப் வச்சிடாத. எவனோ ஒருத்தன் இன்னைக்கு மனசாட்சி இல்லாம சொல்லணும்னா தாடி இல்லைன்னு வேலையை விட்டு எவனோ தூக்கி பாத்திருக்கேடா, என்னைய தூக்கலாம்டா, எவனோ இவனுக்கு வேலை கொடுத்ததே பெரிய விஷயம், புரியுதா?
ஆ,
நீ ஏதோ தெளிவா ஏதாவது கேட்டுறதே நீ.
அது அது என்னமோ உண்மைதாங்க. உங்களுக்கு முடி வளரல நீங்களே ஒத்துக்கிறீங்க.
ஆஹ் ஒத்துக்கிறேன்.
இந்த வீடியோ மூலியமா ஒத்துக்கிறீங்க.
ஆஹ் நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு முடி இருக்கு, இதையும் ஒத்துக்கணும் நீ.
இ- இது வந்து இது வந்து ஏதாவது வந்து ஜெல்லு போட்டு ஒட்டி வச்சிருக்கு.
அடிங்க டேய் லவ்வரு. சரி விடு.
சரி, ஓகே ஓகே.
ஆ
இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அந்த மேடம் கூட.
ஆ மேடம் கூட ஃபர்ஸ்ட் முடிஞ்சது.
ஆ, ஏன் இன்டர்வியூ?
அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ.
ஆ ஓகே. ஏன்
குதர்க்கம் கேக்குறேன் எல்லாத்தையும்.
சரி நெக்ஸ்ட் இரண்டாவது சுற்று, இரண்டாவது சுற்று.
ஆ இரண்டாவது சுற்று வந்து பார்த்தோன்னா சார் ஹெச்ஆர் சார் எடுத்திருந்தாங்க.
ம் சொல்லுங்க. ஆ ம்.
அவங்க வந்து நேர்ல வந்து ரெஸ்யூம் மத்தெல்லாம் கொடுக்க சொல்லி
அவர் என்னென்ன கேள்விகள் கேட்டார் ஹெச்ஆர் சார்?
ஹெச்ஆர் சார் வந்து உங்களுக்கு இங்கேருந்து இங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியுமா, வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி லாஜிக்கா சொல்லியிருந்தாங்க.
இரண்டாவது. ஆ ஆ.
ஓகே, உங்களுக்கு இது ஒரு பெரிய
அதுல என்ன லாஜிக் தெரிஞ்சு அங்கேருந்து ஏன் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு?
நீங்க பாண்டியிலேருந்து யாருமே முக்காவாசி வரல. இன்னொன்னு சொல்லணும்னா தூரமா இருக்கான்றதுனால முக்காவாசி யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்துல ஜாப் எடுத்து தர யோசிக்கிறாங்க எல்லா இடத்துலயுமே.
ஓ! Note this point. இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொஸ்டினா இருக்கணும் எல்லாருக்கும்.
ஆ. ம்.
ஏன்னா வந்து இது வந்து ஒரு நக்கலான வீடியோ கிடையாது. இது வந்து ஒரு இன்டர்வியூக்கான வந்து ஒரு சப்போர்ட்டிவான இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கறனால ஆ மிஸ்டர் சிவானா வந்து
அது இதுல சில இதுல வந்து சில குதர்க்கமான கேள்விலாம் கேட்டிருப்போம். அந்த கேள்வியெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம் நீங்க.
அது சும்மா ஃபன்னுக்காக சும்மா.
ஆ சரி, ஓகே.
அதனால இரண்டாவது சுற்றுல வந்து ஒரு ஹெச்ஆர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க நீங்க இன்டர்வியூ வந்து நேர்ல வந்து அட்டெண்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காரு.
ஆ. ஆ கேட்டிருக்காங்க.
நீங்க அதுக்கான பதில் என்ன சொன்னீங்க?
அ ஆ அட்டெண்ட் பண்றேன் சார். அதுல என்ன சார் ப்ராப்ளம்? நோ ப்ராப்ளம், வந்து அட்டெண்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்.
எப்படி நோ ப்ராப்ளம் அந்த மாரி சொன்னீங்க? எப்படி இங்கிலீஷ்ல சொன்னீங்க? எப்படி சொன்னீங்க?
சார், நான் உங்களுக்கு ஒண்ணே ஒண்ணு தான் சார் சொல்ல விரும்புறேன்.
ஆ.
இங்கிலீஷ்ல பேசினது தான் சார். அதுக்காக நான் இன்டர்வியூ எப்படி பேசணுன்றது முதற்கொண்டும் நான் இதுல இங்கிலீஷ்ல சொல்லணும் நீ சொல்லியிருந்தீங்கன்னா I don't know sir.
இல்ல, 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 இல்ல. இது இது இல் இல்ல sir. இத நீங்க நீங்க இந்த மாரி சொல்லி இந்த ஆங்கிள்ல சொல்லியிருந்தீங்கன்னா, அதே நீங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க காப்பி அடிச்சு அதே பதில சொல்லி ஒருத்தவங்க வந்து வேலை கிடைக்கும் ஒருத்தவங்களுக்கு. உங்களால பல பேரு குடும்பங்கள் நல்லா இருக்கும்.
First of all thanks for given me this opportunity.
ஆ.
இந்த ஒரு பாயிண்ட்டை நீ எங்க போனாலும் யூஸ் பண்ணுங்க சார்.
ஆ நோட் this point.
அதுதான் மெயினான பாயிண்ட் சார். ஏன்னா எங்க போயிருந்தாலும் thanks for given me this opportunity.
என்ன? ஆ.
ஏன்னா முக்கால்வாசி எல்லா இடத்துலயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஓ.
அதுல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீ யூஸ் பண்ணதுனால தான் முக்கால்வாசி எனக்கு கிடைச்சதுன்னு நான் ஒரு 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 கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்றேன் என்னை பொறுத்தளவுக்கு.
ஓ.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து டீனை வந்து டீன் சார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு இது பண்ணாங்க. அதே ரவுண்ட்ல டீனுக்கு கீழே அசிஸ்டன்ட் டீனா சம்திங் அவங்க வந்து என்னைய இன்டர்வியூ பண்ணாங்க. எல்லாரும் இன்டர்வியூ பண்ணிட்டு நான் கடைசி அவங்க என்னை கேட்டது, அவங்க ஆக்சுவலா கேட்டுட்டு இன்னும் ஒரு மெயினான விஷயம் என்ன என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐஐடி மெட்ராஸ்ல நீங்க இன்டர்வியூ பண்ணி இந்த இன்டர்ன்ஷிப் பண்ணதுனால தான் நான் உங்களை ரெஸ்யூம் வந்து அக்செப்ட் பண்றேன் அப்படின்றது ஒரு மெயினான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க.
அவங்க என்ன கொஸ்டின்கள் கேட்டாங்க? ஆ. ஓகே. ஓகே.
ஆஹ் ஏன் அப்படின்னு கேட்குறப்ப, ஏன் சார் ஐஐடின்றது ஒரு நேம் சேக் ஓகே ஒத்துக்கிறேன், அது அது மூலியமா நான் இங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம்.
அதுவும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்க அங்க இருக்கிற அதே ஃபார்மேட்டை இங்க எங்களுக்கு கொஞ்சம் புதுப்பிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணி தந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க அந்த அந் அது அவங்க வந்து உங்க டீனும், அசிஸ்டன்ட் டீனும் ஒரு பதில் சொல்லிருக்காங்க உங்களுக்கு.
ஆஹ் ஹெச்ஆர் சொல்லியிருக்காங்க.
ஹெச்
ஹெச்ஆர் அங்க நேர்ல போனதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க.
நேர்ல போனதுக்கு அப்புறம் அப்படி சொ நீங்க அந்த இன்டர்வியூல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆஹ் ஆ நானும் கேள்வி கேட்டேன்.
ஆ.
என்ன நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த கான்ஃபிடென்ட்டா இருக்கிறப்ப நம்மளும் கேள்வியும் கேட்கலாம்.
ம். ம்.
கேள்வினா ரொம்ப கேள்வி கேட்கக்கூடாது.
ம்.
எது கேட்கணும் எது கேட்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு கேட்கணும். நம்ம வந்து காமனா அது வந்து கேட்டுட்டு ஆஹ் ஆஹ் அதுதான் அது ஒரு தெளிவான நான் கேட்ட கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான்ப்பா.
ம். ஆ. அதான் என்ன கேள்வி கேட்டீங்க?
எனக்கு
இந்த மாரிலாம் நக்கல் இதெல்லாம் சிரிச்சுட்டு இருக்காரு.
இல்லப்பா, நான் ஆக்சுவலா நான் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, ஆஹ் நான் டெடிகேட்டிவா ஒர்க்ஸ் பண்ணுவேன்.
நக்கல் இது. ஆ. ஆ. அது தெரியுங்க.
லைப்ரரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனாலதான் நான் அந்த ஆப்பர்ச்ச ஆப்ஷன் எடுத்தேன்.
ஆப்பர்ச்சுனிட்டி. ஆ.
ஆப்பர்ச்சுனிட்டி ஓகேவா?
யா, யா, யா.
அந்த அந்த இதுக்கு வந்திருக்கேன். அதனால தான் சார் நான் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு சான்ஸ் தான் அப்படின்ற மாரி கேட்டிருந்தேன்.
Give me chance.
Give me a chance, give me a சான்ஸ்லாம் நான் எதுவும் சொல்லப்பா.
Please please give me, please give me.
ஆ ஏய் அது வந்து பிச்சை கேட்கிற மாரி இருக்குதுப்பா.
இது ஏதோ பிச்சை கேட்கிற மாரி இருக்குதுங்க. ஆ அதுதான். இது இது என்னோட காப்பி ரைட்ஸ்.
அதே மாரிலாம் நான் நான் ஆக்சுவலா அந்த அந்த அளவுக்கு நான் பிச்சை கேட்கிற மாரிலாம் கேட்கல. நான் போய் அங்க அட்டெண்ட் பண்ணேன். அவங்க எனக்கான பிரிஃபரன்ஸ் குடுத்தாங்க.
ஆ.
பரவால்ல. ஒரு ஒரு இடத்துல அட்டெண்ட் பண்றத விட இது கொஞ்சம் டிஃபரெண்ட்டா இருந்தது. எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. Okay fine.
உங்களுக்கு அந்த என்விரான்மென்ட் புடிச்சிருந்ததா?
ஆ என்விரான்மென்ட் புடிச்சிருந்தது. இன்னொன்னு எங்களுக்கு வந்து ஒரு
எப்படி புடிக்காம இருக்கும்? தான இருக்கும். மூன்றாவது சுற்று மூன்றாவது சுற்று மூன்றாவது சுற்று சொல்லுங்க.
சார் இங்க பாருங்க. இங்க பாருங்க. மூன்றாவது சுத்து. இது இதுதான் முடிஞ்சது. இது முடிஞ்ச உடனே கடைசியா ஆன்லைன்ல கூப்பிட்டாங்க. ஆன்லைன்ல கூப்பிட்டு நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா நாலாவது ரவுண்டு ரொம்ப வித்தியாசமான ரவுண்டு. என்னன்னு பாருங்க. நான் இதுதான் விஷயமே.
நான்காவது சுற்று. ஆ.
ஏன்னா வந்து காமனா எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தாங்க. என் கூட வந்து ஆறு பேர் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ண வந்திருந்தாங்க.
ஓகே. ஓகே.
ஆறு பேர்ல ரெண்டு பேர் வந்து லைப்ரரி சயின்ஸ்.
ஆறு பேர்ல நீங்க ஒரு ஆள். ஓகே.
ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க வந்து மேம் பெரியவங்க.
ம். ம்.
ஆ இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல.
ம்.
இன்னொன்னு சொல்லணும்னா ஐ யூனிவர்சிட்டிலே எனக்கு வந்து காமனா எப்படி உங்களுக்கு சொல்ல, ஃபர்ஸ்ட் டைமா ட்ரைனிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க யூனிவர்சிட்டியில.
ஓகே.
இதுதான் மொத ஆப்பர்ச்சுனிட்டி.
ஐஐடில நீங்க இன்டர்ன்ஷிப் பண்ணது தான்.
அதுதான் அப்படின்னு ரெஃபர் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
ஆ.
எந்த ரீசனுக்காக கொடுத்தாங்கன்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாங்கங்க.
எப்படி அழுத்த தருத்தமா சொல்லுங்க. ஓகே.
ஓகேவா?
ஓகே.
ஆ ஓகே. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால கொஞ்சம் ஏதாவது இப்ப நான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்றது கொஞ்சம் ஞாபகம்
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
நாலாவது ரவுண்டு.
வரல. ஆ நாலாவது ரவுண்டு.
தண்ணி வேற. ஆ.
நாலாவது ரவுண்டு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபோர்த் ரவுண்ட்ல வந்து இதே மாதிரி அட்டன் பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆ.
செலெக்ஷன் அப்ப எல்லாரையும் முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு நீங்க குதிரக்கமா யோசிப்பீங்க, அதனால மட்டும் இன்டர்வியூ முடிச்சுட்டு அனுப்பி விட்டுட்டாங்க எல்லாரையும்.
ம். ஆ. ஓகே.
அனுப்பி விட்டுட்டு இன்டர்வியூ எல்லாத்தையும் எல்லா கொஷின்ஸையும் முடிச்சுட்டு உங்ககிட்ட வேணுன்ற ஜெராக்ஸ்லாம் ஸ்டார்டிங்ல ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஒரு ஜெராக்ஸ்லாம் வாங்கி வச்சுப்பாங்க.
முடிச்சுட்டு எல்லா இன்டர்வியூ எல்லாம் ஆறு பேர்ல. ம்.
அதெல்லாம் வாங்கிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க.
ம்.
அனுப்பி விட்டுட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாரும் அனுப்பிட்ட பிறகு எனக்கு அது எப்படி இருந்ததுன்னு தெரியல, இது இப்படிதான் சொல்லுவாங்களான்றது எனக்கு ஃபார்மேட் தெரியல. எனக்கு ஃபோன் வந்து
அந்த ஐந்தாவது சுற்று.
அந்த ஐ நான்காவது சுற்று முடிக்கிறப்ப எனக்கு ஃபோன் வந்து நீங்க மட்டும் வந்து ஹெச்ஆர் ரூமுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ. ஓகே. உங்களுக்கு அந்த நிலையில எப்படி இருந்தது? பதட்டமா இருந்ததா? எப்படி இருந்தது?
எனக்கு ஒரு விதமான பதட்டம், ஒருவேளை நம்மள செலக்ட் பண்ணிட்டாங்களான்றது ஒரு பக்கத்துல உண்மையா யோசிச்சேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு என்னைய செலக்ட் பண்ணிட்டாங்க. செம்ம ஃபீலுங்க அது. ஆக்சுவலா அந்த ஃபீலே ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் இன்னும் வந்து அது அது வந்து கடைசி ரவுண்டுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஏ என் எனக்கு என்ன சிந்தனைகள் டவுட்னா, அந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தாங்க.
ஆ
ஒரு மேடம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
நீங்க சொன்னீங்க எக்ஸ்பீரியன்ஸான மேடம் இருந்தாங்க. நீங்களும் இருந்தீங்க. எதுக்காக உங்களுக்கு பிரிஃபரன்ஸ் குடுத்துருக்காங்க?
ஆக்சுவலா இன்னொன்னு அதை தான் சொல்றேன், ஐஐடி இன்டர்ன்ஷிப் பண்ணதுனால ப்ரிஃபரன்ஸ். இன்னொன்னு மெயினான ரீசன் அவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, ட்ரைனிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், கிரியேட் பண்ணணும் நீ ஹெச்ஆர் வந்து போய் பேசியிருக்காங்க யூனிவர்சிட்டியில.
ம். ஓகே.
அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுது.
சப்போஸ் அது உங்களுக்கு கிடைக்காம போயிருந்தா உங்க மனநிலை என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும் நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி?
செத்துருப்பேன்.
Next stop next.
இன்னொன்னு இதை விட்டா என்ன கடல்ல மீனா இல்ல அப்படின்ற கண்டிஷன் தான்ப்பா. எனக்கு இன்னொன்னு கிடைச்சிருக்கும்.
பாத்தீங்க பாத்தீங்க மிஸ்டர் மிஸ்டர் சிவனா.
இன்னும் ஒண்ணு சொல்லவா, நான் அங்க போயிட்டதுக்கு அப்புறம் இங்க நான் எல்லாருக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன்.
ஸோ
இங்க இருக்க இன்டர்வியூ எல்லாத்துலயுமே எனக்கு கிடைச்சிச்சு.
நீங்க வந்து அத லாகா போட்டுருக்கணும்.
ஸோ கடைசியா மிஸ்டர் சிவானா
நீங்க நீங்க அந்த டைம்ல வந்து ஆமா மிஸ்டர் சிவானா வந்து ஆ
என்ன இது கிடைக்கலன்னா இன்னொரு இன்னொரு கேஆர்எம் டான்னு சொல்லி
அததாங்க நான் நானும் இப்பதானே வேல்ஸ்
என் வேலைக்கு வேட்டு வச்சிருவீங்களா
அததான் அததான் இந்த வீடியோ ஃபுல்லா சொல்லியிருக்காரு.
யூனிவர்சிட்டி கூட கிடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல
தம்பி? வேணாம், கான்ட்ரவர்சியா ஓடிடும்.
கான்ட்ரவர்சியா.
ஸோ கேஆர்எம்ன்றதான் சிவானா இப்ப இம்மா நேரம் மூச்சு முட்டி சொல்லின்னு இருக்காரு.
சரி ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஓகே சொல்லிட்டாரு, அவ்வளவுதான்.
ஓகே இல்ல உங்களுக்கு ப்ராப்ளம் இல்ல சார்?
இல்ல இல்ல ஒன்னும் முடியவே இல்ல.
அந்த போன்ல ஸ்டோரேஜ் காலி ஆயிடும் சார். இன்னொரு நாள் வருவீங்கல்ல சார், போதும் வாங்க சார்.
பதினஞ்சு நிமிஷம்.
ஏன்னா இன்னொரு நாள் பசங்களாம் வந்துட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெளியே.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
ஓகே வணக்கம். இவன் இவன் வந்து ரொம்ப நல்ல பையங்க, மனசுல இருக்கிறத ஜாலியா தான் பேசிடுவான். ஆனா என்னன்னா ரொம்ப கடுப்புங்க.
வன்மத்தை கக்கா
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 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 வாயை திறந்தாலே நல்ல வார்த்தை மட்டும்தான் பேசுவானா பாத்துங்களேன்.
கட் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. ஐய் கட் பண்ணியாச்சு.
அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னை.
யார்கிட்ட பேசுற? கட் பண்ணியாச்சு.
அவன் மூடியா.
என்னய்யா அப்படி பண்ற? சரி வையா.
இப்பதான் கட் ஆகுது.
ஓகே, இப்ப எல்லாரும் ஸ்டார்ட் பண்ண போறோம். எங்க போறோம்? ஹோட்டல் போறோம். எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு. ஆக்சுவலா உழுந்த வண்டிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. இந்த வண்டி தான் நிறைய வாட்டி நாங்க நானும் மணி உழுந்தாரு. மணி பேச அப்புறமா காட்டுவேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட். ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு, எப்படி இருந்தாலும் ரெண்டு வருஷம் கழிச்சு இப்ப மறுபடியும் இதை பாக்குறேன். இது ஆக்சுவலா நாங்க தான் உடைச்சோமே, இந்த கண்ணாடிலாம் நாங்க தான் உடைச்சிருந்தோம். செம பண்ணா. ஆனா நம்ம பண்றப்ப ஷருண் வந்து உள்ள இருப்பான்.
உள்ள இருக்க வந்துட்டானா?
சென்ட்ரி இங்க பாரு. ஓகே, ஆ எல்லாரு கூடயும் வந்தாச்சு. ஃபன்னா ஓடுது. ஆக்சுவலா இவங்க வந்து என்னோட ஃபாலோவர்ஸ். எப்பல இருந்து ஃபாலோ பண்றீங்க?
சப்ஸ்கிரைப் அஞ்சு மாசம் இருக்கும்.
அஞ்சு மாசம். Okay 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 fine. இவங்க எல்லாரோடைய ஃப்ரெண்டு இப்பதான் ரீசெண்டா வந்து ஜாயின் ஆனாங்க. செம ஜாலியா தான் இருக்கு, ஃபன்னா ஓடிட்டு இருக்கு. ஆ, இன்னைக்கு ஆக்சுவலா நான் சொல்லியிருந்த மாதிரி எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபுல்லா சாப்பாடு வாங்கி தரேன். வெஜ் ஹோட்டல்ல தான். என்ஜாய் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும்.
ஆக்சுவலா இங்க இன்னொன்னு என்ன நடக்க போகுதுன்னா, ஐ எல்லாருமே ஒரு விஷயம், ஏதாவது ஒரு மெமரி இருக்கும்ல, அந்த மெமரியை ஷேர் பண்ணணும்.
வேற எந்த
ஓகேவா? ஓகேவா?
வேற எந்த எனக்கு வேற எங்கேயும் சேர்த்து.
புரியல. அதெல்லாம் பரவாயில்ல, எதா இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். ஏய், இதோட சாய்ஸ் தான். நீ தான் எனக்கு வந்து செலக்ட் பண்ண போற ஏதாவது ஒரு ஃபுட்டு. நல்ல ஃபுட்டா பாரு, வேஸ்ட் பண்ற மாதிரி பண்றது.
மச்சான் நல்ல ஃபுட்டு தானே நான் சொல்றேன்டா.
எத்தனை நாள் சொல்றேன்?
மச்சான் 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 தவளை பீ குழம்பு.
எத்தனை நாள்? ஒரு நாள் ரெண்டு பீஸ் வரும், ரெண்டு பீஸ் வரும். இன்னொரு நாள் ரெண்டு நானா நாலா சொல்றேன்.
பண்ணியே.
ஓகே, நானு
ஏய், சர்ச் பண்ணி கரெக்டா சொல்றான்.
நார்த் இந்தியன் மீல்ஸ் சாப்பிட்டா ஏன்னா நம்ம ஹிந்தி
பொடி தோசை
டிஃபன்ல சொல்லு, டிஃபன்ல
ஹிந்திக்கும் தமிழுக்கும் இருக்கிற மொழி வேறுபாடை நம்ம வந்து இன்னைக்கு உடைக்கிறோம் இந்த வீடியோ மூலியமா.
அப்படின்றியா?
ஏய் இருக்கா?
சரி ஓகே.
எத்தனை இருக்கான் பாரு.
டேய், எது நார்த் இந்தியன் மீல்ஸ்னா அதுல ஏதோ ஒண்ணு இருக்கும்ல.
நார்த் இந்தியன் மீல்ஸ் சொல்லிடுவாங்க. இல்லடா.
கோபி மஞ்சூரியன்.
டஃப் போலாம் இல்ல, எல்லாரும் பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளான் வந்து என்ன ஆச்சுன்னா, இப்ப இந்த டைமுக்கு வந்து எட்டரைக்கு தான் அவங்களே வந்திருக்காங்க.
படம்.
இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனதுனால எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க. இதோ இங்க பாரு, இதெல்லாம் வந்து வேலை இல்ல, ஆனாலும் இது டென்ஷன் ஆகுது. எதுக்கு டென்ஷன் ஆகுதுன்னே எனக்கு தெரியல.
நானும் டென்ஷன் ஆகிறேன்.
ஸ்போர்ட்ஸ் முக்கியமா? எதுக்கு முக்கியம்?
எல்லாத்தையும் முக்கியம்.
ஏய் ஒத்துக்கிறேன்டா, ஸ்போர்ட்ஸ் முக்கியம் தான். அதுக்கு நீங்க கொஞ்சம் பிஃபோரா வந்திருக்கலாம்ல.
வந்துட்டேனே.
நான் தான் உன்னை ஆறு மணிக்கு வரான்னு.
அதான் வந்துட்டேன், அப்படியே கிளம்பிட்டு இருக்கிறேன்.
ஆ அப்படியே கிளம்பிருக்கலாம். இன்னொருத்தவன் வந்து வெயிட் பண்ணான்ல.
கிளி விளாண்டுட்டு இருக்கீங்க.
சரி மணி, நீ ஏன் லேட் ஆச்சு? நீ எதுக்கு லேட் ஆச்சு?
எங்க வீட்டுல வந்து கல்யாண பத்திரிக்கை உட்காந்துட்டாங்க.
ஆ யாருக்கு கல்யாணம்?
அது வந்து என் சொந்தக்காரங்க.
சரி பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் உன் பத்திரிக்கை எதிர்பார்ப்பேன்.
ஆஹ்
சிவனா
டேய் ஐ, ஆனா இவன் வந்துட்டான், பரவாயில்ல, செவன் ஓ கிளாக் குள்ளேயே வந்துட்டான். இவன் அதுக்கு மேல எனக்கு பிஃபோராவே வந்துட்டு என்ன உட்காந்து விளாக் எடுத்துக்கிட்டு இருந்தான்.
என்னடா இவரு உட்காந்து பேசிட்டு
ஹரி அவன் தான் என்னை இட்டுட்டு வந்தது, ஆறு மணிக்கு வந்தான். பரவாயில்ல. பண்ணணும். எதுக்குடா லேட்டா வந்த? ஆபீஸ்ல விடலையா? டேய், ஆனா செவன் ஓ கிளாக் வந்துடுறான், ஏன் வரல அப்புறம்? என்னன்னு சொன்னாங்க? பாலாஜி கூட வந்துட்டாங்க சீக்கிரம். ஆஹ் ஆர்டர் எல்லாம் பண்ணியாச்சு பாத்தோ, இப்ப கொஞ்ச நேரத்துல வரும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஏய் அதுக்கெல்லாம் ஆப் இருக்கா?
ஆஹ் பத்து பேர் வந்திருக்கோம், எல்லாரும் வரல, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அங்க இருக்கான்றானுங்க. சரி ஓகே, அவனுங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இன்னொரு மூணு பேர் ரெண்டு பேர் வரல.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்காக ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் ஜீரோ.
அவனுங்க எக்ஸாம் முடிச்சுட்டு கிளாஸஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சது அதுக்கப்புறம் தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அவனுங்க வந்து நேரா டஃப் போராடுங்களுக்கு.
மியூசிக் பண்ணாம இருக்கேன்.
சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. இங்க இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு பத்து பேர் வந்திருக்காங்க.
இப்பதான் புதுசா ஸ்டார்ட் பண்ணி.
ஆஹ் ஆர்டர் எல்லாம் சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் தான் வரும்னாங்க. சரி ஓகேன்னு
சொல்றேன் என்ன விஷயம்?
ஓகே.
இது எப்படி ப்ரோ ஆப்ல கண்டுபிடிக்கிறீங்க?
ஆ ஆமா ஆமா, நானும் அதான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே. நீ உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பண்ணிக்கங்கடா ஆர்டரு. ஆனா வேஸ்ட் பண்ணாதீங்க ஃபுட்டுன்னு. வேற எதுவும் சொல்ல.
இரு.
கேன்சல் கேட்குறேன்.
ஒரு.
தூங்கினோம்.